Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசமனையில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்க, ரிஷபத்தில் சூரியன், அதாவது இந்த சூரியனுடைய பெயர்ச்சியானது சரியாக பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் மிதுனமனையில் வீட்டிருக்க, புதன் என்கின்ற கிரகமானது வருகின்ற அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க, அதே சமயத்தில் வருகின்ற இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கடகத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது வருகின்ற ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்மமனைக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகிறது. சிம்மமனையில் கேது பகவான் வீட்டிருக்க, கும்பத்தில் ராகு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் சனி பகவான் எங்க மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளினுடைய அடிப்படையிலே இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தின் வழிபாடு எடுத்தால் நல்லது என்கின்ற தன்மையை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்கள் மனசு, உங்கள் எண்ணம், உங்கள் செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக உங்கள் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தார். உங்கள் மனசு சரியில்லை, உங்கள் எண்ணம் சரியில்லை, சில குழப்பங்கள் இருந்தது, தெளிவான முடிவு எடுக்க முடியல. அதாவது ஒரு இருட்டாக இருந்த உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ நிச்சயமாக உங்கள் பாதை மாறப்போகிறது, உங்கள் பயணங்களும் மாறப்போகிறது. ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அனுபவத்தின் வாயிலாக எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்கின்ற தன்மை வந்து தெளிவாக உங்களுக்கு புரியும். ஏன் நாம் இப்படி இருந்தோம், கடந்த காலத்தில் ஏன் நம்முடைய உறவு சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அமைப்பு இல்லை, இப்போ இந்த காலகட்டத்தில் எங்கே எதை பேசணும், எதை செய்யணும் அப்படிங்கிற அந்த அறிவு இந்த மாதத்திலிருந்து சிறப்பு பெறும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, முயற்சியில் பலிதமாகக்கூடிய, எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கலாம் என்கின்ற தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையும்.
குடும்பஸ்தானத்தில் இப்ப கேது வந்து உட்கார்ந்திருக்கார். ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு கேது. இப்ப குடும்பத்தில் சில நல்ல ஞான உதயங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. யார் குடும்பத்தில் பிரச்சனை உருவாக்குனா, யாருனால் நமக்கு பிரச்சனை இருந்தது, குடும்பத்தில் ஏன் சின்ன சின்ன பிரிவுகள் நமக்கு வந்தது, ஏன் சங்கடங்கள் வந்தது, என்ன காரணம், ஸோ இது எல்லாமே ஒரு ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஆனால் குடும்பத்தில் ஒரு கேது என்கின்ற ஒரு சர்ப்ப கிரகம் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக ஒரு கண்ணு வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க குடும்பத்தில் உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருக்கு, அப்போ கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும் இல்லவா? அப்போ அந்த மாதிரி கொஞ்சம் பயம், கொஞ்சம் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது, தன விஷயத்தில் கண்டிப்பாக இருப்பது, பணத்தை கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருப்பது, குடும்ப விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்வது, உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்களினுடைய குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்து கொள்வது, உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கிறது, எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்கிறது, தேவையில்லாத அந்த மற்றவர்களுடைய பிரச்சனையில நம்ம போய் தலையிடுவது, இது எல்லாமே கூடவே கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானம் வலிமையாக இருக்கிறது, தைரிய வீரியம் வலிமையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப தைரியத்தோடு தெம்போடும் எதையும் செய்யலாம் என்கின்ற தன்மை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுவரைக்கும் படுத்து கிடந்த உங்க நீங்க இப்ப எந்திரிச்சு நடமாட போகிறீங்கன்னு அர்த்தம். இதுவரைக்கும் ஒரு வழியே தெரியாத உங்களுக்கு இப்ப பாதை தெரிய போகிறதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு புதிய பாதை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பயணமும் புதுசா இருக்க போகுது. நிறைய அனுபவங்களை கொடுத்து விட்டதல்லவா? அந்த அனுபவத்தின் வாயிலாக எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்கின்ற அந்த அறிவின் மூலமாக, அந்த ஞானத்தின் மூலமாக உங்க பாதையும் உங்க பயனும் அப்படியே மாறுபட போகிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. நான்காம் இடம் வலுப்பெறுகிறது. இந்த நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்ப நான்காம் இடம் வலுப்பெறும் பொழுது தாய் நன்றாக இருக்க போகிறது, தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது, தாய்க்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகப் போகிறது, இடத்தின் மூலமாக இருந்த வில்லகங்கள் விலக காத்து கொண்டிருக்கிறது, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கப் போகிறது, உங்களுக்கு பத்திர பதிவு நடக்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையும்.
நிறைய பேர்த்துக்கு பத்திரப்பதிவு நடக்கும். ஒரு இடத்த வாங்குவீங்க, இல்லை ஒரு நிலத்தை வாங்குவீங்க, இல்லை ஒரு வீடு, ஒரு கட்டின வீட்டை வாங்குவீங்க, அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயம் நல்லதாக இருக்கும். நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் இருக்கும். விவசாய நிலம் ஒரு சிலருக்கு ஆர்வம் வரும். ஏன் விவசாய நிலத்தை பார்க்கக்கூடாது, வாங்கக்கூடாது, வாங்கி போடலாம், ஏதாவது விவசாயத்தில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். விவசாயத்தின் மீது ஆர்வம் அதிகம் வரவைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். மாற்றம் உண்டு. இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் சிறப்பு பெறும். அதான் உங்க பாதையை மாறப்போகுதே, உங்க பயணமே மாறப்போகுதே, டிஃப்ரெண்டா, டிஃப்ரெண்ட் லொக்கேஷன், டிஃப்ரெண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பக்காவா தீர்மானிக்க பண்ணக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமாக உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ அஞ்சாம் அதிபதி இனிமேல் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நீச்சமாக இருந்த அந்த செவ்வாய் வருகின்ற, அதாவது எப்போ இந்த நீச்ச தன்மையை விட்டு விலகுதுன்னா இந்த ஜூன் மாதம் விலகுது. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஜூன் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். ஐந்துக்குரியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ குழந்தைகளால் தனவரவு உண்டு. வேலை இல்லாத குழந்தைகளுக்கு இப்போ வேலை கிடைக்க போகுது, கையில காசு பணம் வரப்போகுது. வேலை இல்லாத பத்தாம் அதிபதி தான் அந்த செவ்வாய், அவர் ரெண்டாம் இடத்து வர்றார். தொழிலின் மூலமாக வருமானம் நிலைக்கப் போகிறது. ஸ்திரத்தன்மை இது வரைக்கும் செட்டே ஆகலை, வேலை செட் ஆகலை, நிறைய மாற்றங்களை சந்தித்து கொண்டிருந்தோம், ஒரு பத்து இடம் மாறி இருப்போம், ஒரு திருப்தி இல்லை. இப்போ செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையும். கடன் கிடைக்குங்க, கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கடன் மூலமாக அனுகூலங்கள் உண்டு. கடனை வாங்கி அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகம். ஓட்ட தொழில் முதல் லீடுல பெரிய அளவுக்கு நன்மை கொடுக்கலன்னு இப்போ தான் மாற்ற போறீங்க, ஒரு பாதையை மாற்ற போறீங்க, உங்க ஸ்ட்ராட்டஜி பிளான் மாற்ற போறீங்க. இந்த கடகராசி என்பவர்கள் நிறைய பேர் கடந்த இரண்டு வருடங்களாக தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு அழுத்தம், ப்ரெஷரோடு இருந்து என்ன செய்வது, எப்படி செய்வது, எதனால என்று இனம் புரியாமல் இருந்து கொண்ட கடகத்துக்கு இப்ப மாற்றக்கூடிய பாதையை மாற்ற போறீங்க, உங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்ற போறீங்க. அத்தனையும் சிறப்பு பெறும். உங்களை இதுவரைக்கும் யார் எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தார்கள், யார் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள், அவர்களை இப்போ பீட் பண்ண போறீங்க. உங்க ஸ்ட்ராட்டஜியால் பீட் பண்ண போறீங்க.
நிச்சயமாக இந்த கடகத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். திருமணம் சரியாக அமையல, திருமண தொந்தரவு அப்படி நடந்திருந்தாலும் கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இந்த மாதிரி இருந்த காலகட்டங்கள் உண்டு. ஸோ இதெல்லாமே இப்போ ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இப்போ ஒரு வெளிநாட்டில் போய் இருந்திருப்பீங்க, மனைவி இங்கே சொந்த ஊரில் இருந்திருப்பாங்க, நீங்கள் வேலைக்காக வெளிநாட்டில் இருந்திருப்பீங்க. இப்போ மனைவியும் உங்களோட வெளிநாட்டில் வந்து இருக்க போகிறாங்க. அப்போது கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமைய போகுது. வெளிநாட்டில் க கஷ்டப்பட்டு கொண்டு கடந்த ரெண்டரை வருடங்களாக வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கடகராசியினர் ஏராளம். இப்போ செட்டில் ஆக போறீங்க, வெளிநாட்டில் செட்டில் ஆகுறீங்க. வெளிநாட்டில் குடியுரிமைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் இப்போ குடியுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் என்று சொல்லிக்கொண்டு அதுக்குள்ளேயே இருந்து கொண்டு அதோட மனவருத்தத்தை கொண்டு கொண்டிருந்தவங்க இப்போ அதிலிருந்து விடுதலை பெற்றுடலாமே, அது ஏதோ ஒரு முடிவு பெற்றுடலாம், முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுத்து அதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அதாவது நிறைய கடகராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்டால் சகோதர ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் உறவுகள் உறவினர்கள் இப்போதான் நிறைய பேர்த்த நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இரத்த பந்தங்கள் என்ன என்ன, சொந்தங்கள் என்ன என்ன, உறவுகள் என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் என்ன என்ன, ஸோ எல்லாரையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ அதன் மூலியமாக சில பல நல்லவைகள், நல்ல அனுபவங்களை வாயிலாக தொழில், வேலை, வியாபாரம் எல்லாமே மேன்மை தரக்கூடிய ஒரு கட்டத்தின் ஒரு முதல் படியாக இந்த ஜூன் மாதம் திகழும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எந்த தன்மையில் இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் அமையும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உண்டு. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.